Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? என்ன இருக்குது கபடியை பற்றி பேச அப்படிங்கிறீங்களா? நிறையா இருக்குது. Game, life should move on, sport should move on. Game இந்த சீசன்ல அடுத்த சீசன் வெளில ஏற்றிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். பட் எனிவே, என்ன பேச போகிறேன் இப்போது? எஸ், என்ன காரணங்கள் யோசிச்சுட்டு இருந்தால் நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ ஒரு சார் நாலஞ்சு காரணத்தை சொல்லுவோமே எதனால் தோத்தாங்கன்னு. எல்லாத்தோட உங்கள் ஒப்பீனியன் ரொம்ப தேவை. உங்களுக்கு தெரியும், ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாம் படிக்கிறோன்னு அர்த்தம், ரைட்? உங்களோட ஒப்பீனியன் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. என்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும் அண்ட் ரிவ்யூ போட்டதுலேயும் உங்களோட அபிப்பிராயத்தை, ரைட்? இப்போ தோத்ததுக்கு சில காரணங்கள் பார்ப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி சில பேர் வந்து இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் பேசினேன் இல்லையா, அது டிரான்ஸ்லேஷன் தான். சில பேருக்கு சொல்ல விரும்புகிறேன். அவங்க என்ன சார் உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காரு என்ன கேட்க, நான் பேசலை மேன், ஜஸ்ட் டிரான்ஸ்லேஷன். நிறைய பேர் ஹிந்தியில் பேசுகிறாங்க, தமிழில் பேசணுங்க, அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணேன், ரைட்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 8 மேட்ச் ஜெயித்தோம், 12 தோத்துட்டோம், ஒன்று கூட டை இல்லை. அது வேற சார் ஞாபகப்படுத்துறீங்கன்றீங்களா? என்ன பண்ணுறது? சாகர் கேப்டன் ஏன்னா 17 மேட்ச் தான் விளையாண்டார், 65 பாயிண்ட் எடுத்தார், 4th rank. இப்போது ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கிற சியானவே 78 பாயிண்ட் தான். இவ்வளோ 20 மேட்ச் கண்டினியூஸாக விளையாண்டார் அவர். இதே மாதிரி சாகர் ஃபுல்லாக விளையாட்டிருந்தா என்ன இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 100 பாயிண்ட்டுக்கு மேலே போயிருப்பார். அங்கே தான் ஃபஸ்ட்டு மிஸ்டேக் நடந்தது. அவரை வந்து 10 நிமிஷத்துக்கு அனுப்புறது, 5 நிமிஷத்துக்கு அனுப்புறது, எடுத்தோடனே 2 கேப்டன், 2 வைஸ் கேப்டன், ஆளாளுக்கு இன்னும் டூ மெனி திங்ஸ். அதனால தான் வந்து டீமே டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஒரு கோச்சோட வேலை என்ன, பிளேயருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலி ஃபுட்பால் ஆகட்டும், ஹாக்கி ஆகட்டும், கபடி ஆகட்டும், இந்த மாதிரி இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரிக்கெட் மாதிரி கிடையாது. அதனால செஷன் பை செஷனில் கோச்சிங் கொடுப்பாங்க, அட்வைஸ். இதில் முக்கியமாக கோச்சோட வேலை தான் அவங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லிக் கொடுக்கறது. பட் டீம் காம்பினேஷன் சரியில்லையே. ஒரு மேட்ச்சில் வந்து உடம்பு சரியில்லைங்கிறாரு, இன்னொரு மேட்ச்சில் வந்து ஃபார்மில் இல்லைங்கிறாரு. சாகர் ஒரு 2 மேட்ச் முன்னாடி ரொம்ப நல்லா தான் விளையாண்டாரு. அண்டு ஸ்டார்டிங்லேருந்து அவங்க சொல்லி வச்சிருக்காங்க பேருக்கு, நரேந்திர எப்போ கேட்டாலும் உடம்பு சரியில்லை, பீமார்த்தா. இப்போ நமக்கு தெரியும் நரேந்திர is fantastic player. போன சீசன் 240 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தாருன்னா சும்மாவா? என்னதான் வந்து செகண்ட் சீசனாக இருந்தாலும் ஒரே சீசனில் யாரும் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நவீன் மாதிரிலாம் ஆயிட முடியாது. பட் இருந்தாலும் 200க்கு மேலே எடுக்கக்கூடிய பாயிண்ட் எடுக்க வேண்டிய ஆள் ஏன் 151 நின்றுச்சுன்னா எந்த மேட்சுமே ஒரு 40 நிமிஷம் விளையாடல. ஒருத்தர் அவுட் பண்ணணும்னா எதிர் டீம் தான் அவுட் பண்ணணும். நம்ம ஆளுங்களே கோச்சை கூப்பிட்டு வெளில வந்து உட்காருன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எத்தனை மேட்ச் ஃபுல்லாக விளையாண்டாரு? போன சீசனே பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஆஃப் கலங்க. விராட் கோலி எல்லா மேட்ச்லையும் 100 அடிக்க முடியாது, சில மேட்ச் 0 இருக்க தான் செய்யும். அதுக்காக ட்ரா பண்ண முடியுமா என்ன? ஸோ பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா is a brilliant player. நீங்கள் கடைசி மேட்ச் கூட பாருங்களேன், புனேரிக்கு எதிராக ஃபர்ஸ்ட் அவுட் ஆனார், ரிவைவலில் திருப்பி உள்ளே வந்துட்டார். அதுக்கப்புறம் வெளிலேருந்து கூப்பிட்றாரு கோச்சுக்கு, என்ன தோணுது, வெளில வா நீ வெளில வான்னு. ஸோ அப்போ வந்து யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுக்கணும் சார், நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க. அப்போ எதுக்கு நரேந்திர மோடி விளையாட வச்சுங்க? ஹோட்டலில் விட்டு வர வேண்டியதானே? கொண்டு வந்து ஒரு ரைடுக்காக கொண்டு வந்தீங்களா? அப்புறம் என்ன எனக்கு புரியலையே. எவ்வளோ சப்ஸ்டிடியூட் பண்ணுவீங்க? தேவைப்படும் போது சப்ஸ்டியூட் பண்ண ஆளே இல்லை. 2-3 மேட்ச்சில் மோஹித் ரைடு எடுத்துட்டு இருக்காரு. இது எப்படின்னா பும்ரா ஓப்பனிங் பேட்டிங் வேற மாதிரி அது. ஸோ யாரோட என்ன வேலையோ ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்க வேண்டாமா, என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. பட் இன்னும் நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இது இந்த வீடியோ மோஸ்ட்லி கிளாரிஃபிகேஷன் வச்சுங்க சார். அவர் எவ்வளோ பெரிய கோச் தெரியுமா, இந்தியாவுக்குலாம் கோச் பண்ணியிருக்காரு, ஜெயிச்சிருக்காருன்னு.
நானும் சொல்கிறேன், நல்ல கோச்சு தான், இல்லைன்னு சொல்லலை. நல்ல கோச்சு தப்பு பண்ணும்போது தான் கோவம் வரும். எப்போதும் நல்லா பண்ணார் பண்ணார்னு சொன்னால் அது பேர் ஜாலர் அடிக்கிறது. தப்பு இருக்கிற இடத்த தப்புன்னு சொல்லணும். அது நிறைய பேர் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஆமாம் சார் இந்த இந்த தவறுகள் நடந்ததுன்னு. இந்தியா கோச்சுங்கனால ஓகே ஒத்துக்கிறேன். இந்தியா கோல்டு மெடல் ஜெயிச்சது ஏஷியா கேம்ஸில். பிலிம் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க. கிரிக்கெட்டில் மொத்தமே 10 டாப் கிளாஸ் டீம் தான். ஃபுட்பாலில் தான் உங்களுக்கு நூற்று கணக்கில் இருக்கும். அதே மாதிரி கபடியில் ரெண்டே ரெண்டு டீம் தான் உலகத்தில் டாப் கிளாஸ். ஒன்று இந்தியா, ஒன்று ஈரான். அவங்க ரெண்டு பேர். பாக்கி எல்லாமே என்னது ஹாங்காங், நேபாள், இந்தோனேஷியா, தாய்லாந்து, இதெல்லாம் டீம். அதே பாருங்கள், ஸ்கோர் லைன் வைஸ் 70-10 இப்படிலாம் ஜெயிச்சோம் நம்ம. அண்ட் அதுக்கெல்லாம் உங்களுக்கு கோச் தேவைன்னு இல்லை, அது யார் வேணால் அடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஒன்று இப்போ ஜெயிச்சுட்டு வந்து ஏஷியன் கேம் கோல்டில் அவர் இல்லையே, சம் பர்சனல் ரீசன்னால அவர் போகல, ஜெயிச்சுட்டு வரலையா? கோச் இல்லையா ஜெயிச்சாங்க. பெங்களூர் கோச் பாருங்க, பெங்களூர் கோச் ஒரு நேயர் தான் போட்டிருந்தாரு. சார் அவர் பாருங்க, தோத்தா நான் தான் காரணம், வேறு ஜெயிச்சா பிளேயர் காரணம் அப்படி தான் சொல்லணும். இவருன்னா ஒவ்வொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, இவர் காரணம் அவர் காரணம் இவர் காரணம்னு. நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் போன சீசன் தலையில் வச்சு கொண்டாடினீங்க, இப்போ அவங்கள ப்ளேம் பண்ணுறீங்களே அப்படின்னு ஏன் முன்னுக்கு முரண்பாடாக பேசுறீங்க என்ன கேட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டுறேன். போன வருஷம் நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டீங்க, அப்பா என்ன சொல்லுவார்? அப்பா அம்மா சூப்பர் வெரி குட் குழந்தை, என்ன வேணும் உனக்கு கிஃப்ட் வாங்கி தருவார். இந்த வாட்டி ஃபெயில் ஆகிட்டு வந்து நிற்கிறீங்கன்னு வச்சுக்க என்ன வேணும்? அடிதான் வேணும். இல்லை சொல்லுவீங்களா, போன வாரம் பாட்டி என்ன பெருமையாக பேசுனேன் இப்போ திட்டுறேன்னா அது போன வாட்டி அது வேறு பர்ஃபார்மன்ஸ், இது வேறு. போன வருஷத்தோட இம்ப்ரூவ் ஆகிருக்கணும். பின்னாடி ஏன் போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்கூலில் நீங்கள் பாடம் நடத்திட்டு இருக்காங்க டீச்சர், திடீர்னு 10 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு டீச்சர் வந்து சொன்னால் மண்டையில் ஏறும்பா பாடம். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரில்லியன் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்துட்டு போங்க. அதானே நடந்தது. திடீர்னு சாஹில் குலியா வராரு கேப்டன், திடீர்னு வெளில உட்காந்துருக்காரு, எல்லா கேப்டனும் வெளில உட்காந்துருக்காங்க. அஜிங்க்யா பவார், சார் சாஹில் குலியா, என்ன பண்ணுறது திக்கு தெரியாத காடு மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க பசங்க. என்ன பண்ண முடியும்? ஏன்னோ சரியான பிளானிங் இல்லை. எங்கே ஏன் சொதப்புச்சு எனக்கு ஒன்றும் புரியல. இதே டீம் தான் சொல்கிறாங்க பிளேயர் சரியில்லை என்ன பண்ணுறதுன்னா, இதே டீம் தான் போன வருஷம் செமிஃபைனல் ஆடிச்சு, ஞாபகம் இருக்குல்ல? இனிமேல் புதுசாக ஒன்றும் நரேந்தருக்கு அட்வான்ஸ் ரைடு எப்படி எடுக்கணும், ரைட் ரைடு எப்படி எடுக்கணும், டுப்கி எப்படி எடுக்கணும்னு சொல்லி தர வேணாம், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அப்புறம் எப்படி இந்த மோசமான பர்ஃபார்மன்ஸ் போச்சு? சரியான பிளேயரை 18 பிளேயர் மேலே விளையாடிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டு. நமக்கு மோர் தென் 10 ரைடர், காமெண்டேட்டர் சொல்லாரு என்ன 10 ரைடர் யூஸ் பண்ணிருக்காங்க தமிழ் தலைவாசன். போன சீசன் ஜெயிச்சது காரணம் ரெண்டே ரெண்டு ரைடர், அஜிங்க்யா பவார் அண்ட் நரேந்தர் செமிஃபைனல் வரைக்கும் வந்ததுக்கு. இந்த வாட்டி எந்த மேட்ச்லையும் ஃபுல்லாகவே இல்லவே இல்லை. அவங்க திடீர் திடீர்னு அனுப்புறது. நரேந்தரோட சின்ன பையங்க அவங்கெல்லாம், அவங்களோட கான்ஃபிடன்ஸை ஷேட்டர் பண்ணியாச்சு. அப்புறம் எங்கள் அப்பா இன்னொரு எக்ஸ்கியூஸ் என்ன சொன்னார், நிறைய பேர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பிளேயர்லாம் மசில் இல்லை, வெயிட் இல்லை, மணிந்தர் சிங் மாதிரி ஹெவியாக இல்லை, சின்ன சின்ன பிளேயர் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் ஒரு காரணமாக. ஆப்ஷன் எடுக்கும்போது தெரியும்ல, இதே குட்டி குட்டி பிளேயர் தானே போன சீசன் செமிஃபைனல் போனாங்க, இப்போ மட்டும் என்ன வெயிட் கம்மியாயிடுச்சா? காரணம் சொல்கிறதுக்கு வேண்டாம், ஆமாம் சரியாக விளையாடலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்களேன், இன்னும் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், will work ஹார்டுன்னு. ஒவ்வொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடியும் போது என்ன சொல்லுவாங்க, அடுத்த மேட்ச் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம், ஃபேன்ஸ்க்காக விளையாடுறோம், ஃபேன்ஸ்க்காக திருப்திப்படுத்துவோம், கண்டிப்பாக போவோம் போவோம்னு சொன்னீங்க. ஓகே, எந்த கோச்சுமே தோப்பேன்னு சொல்ல மாட்டாங்க சொன்னேன். ஆனால் கடைசியாக சொன்னப்போ என்ன சொல்கிறாரு, நாங்கள் பிளே ஆஃப் திங்க் பண்ணவே இல்லைன்னு. அப்புறம் எதுக்கு வந்தீங்க விளையாடுறதுக்கு? எல்லா 12 டீமும் ஜெயிக்க முடியாது, ஒரு டீம் தான் ஜெயிக்கும். அந்த மேனர் you win, ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் பார்க்கணுன்னா அப்போ பாக்கி 6 டீமை வீட்டில் உட்கார சொல்லிடலாமா? டோர்னமெண்ட்லேருந்து என்ன கற்றுக்குறீங்க நீங்கள் ஸ்போர்ட்ஸில்? It will teach you discipline.
ஏன்னா அந்த டிசிப்ளின் நிறைய கற்றுக்கிறதா ஸ்போர்ட்ஸு. இப்போ விராட் கோலி தான் ஆர்சிபி ஜெயிச்சதே இல்லை, பேட் பிளேயர் ஆகிடுவாரா? இது நம்பர் 1 கிரிக்கெட் இந்த வேர்ல்டு. ஆனால் ஐபிஎல் ஜெயிச்சது இல்லை. பட் it happens. என்ன பண்ணுது, டீம் கேமில் அப்படி தான். ஆளை நம்பி இருக்கிறதுக்கு மற்ற பிளேயரும் கோஆப்ரேட் பண்ணும். கோஆப்ரேட் பண்ண விடலையா? இது எப்படி இருக்குன்னா, ரெண்டு கையை கட்டிட்டு விராட் கோலியில் பேட்டை கொடுத்து போய் விளையாடணும், எங்கே விளையாட முடியும்? ஃப்ரீயாக ஹேண்டு கொடுக்கணுமா இல்லையா? யாருக்குமே கொடுக்கல. சரி, அல்லூர் சதீஷ் எல்லாம் எடுத்து வச்சிங்களே, மாசான முத்தலா மற்ற டீம்ல நம்ம பசங்க கலக்கல. முகிலன் சண்முகம் ஆகட்டும், கண்ணன் ஆகட்டும், அஜித் குமார், விஸ்வநாத், ஏன்னோ அபினேஷ் நடராஜன். ஸோ நம்ம ஆளுங்க மட்டும் 10 10 நிமிஷம் கொடுத்தா எப்படிங்க? ஃபர்ஸ்ட் டைம் பெரிய லெவலில் விளையாடுறாங்க இந்த பசங்க. இது வரைக்கும் டொமஸ்டிக் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி விளையாடிட்டு இருந்தவங்க மதுரையிலையும் டக்குன்னு இவ்வளோ பெரிய மீடியா அட்டென்ஷன், இவ்வளோ பெரிய க்ரௌடு, திடீர்னு ஒரு மேட்ச் போனா, திடீர்னு ஒரு மேட்ச் ஹைதராபாத், திடீர்னு திடீர்னு ஷெடியூல் அப்படி அப்படி இருக்கும்போது சில பேர் உடனே அடாப்ட் ஆயிருப்பாங்க, சில பேர் லேட் ஆகும். 10 10 நிமிஷத்துல வச்சு எங்கேருந்து பர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியும்? என்ன பண்ணிருக்கணும்? நீ பாயிண்ட் எடுக்கிறியோ இல்லையா, 5 மேட்ச் நீ விளையாடுறேன்னு சொல்லி அனுப்பிச்சு பாருங்க பசங்களை. பிரமாதமான பிளேயர்ஸ். இதே இது யுவா கபடி மட்டும் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலத்திலேருந்து நிறைய பேர் வந்தாங்க, நார்த்துலேருந்து எல்லார்ட்டையும் ஜெயிச்சுட்டு வரல. ஸோ நீங்கள் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கல, தட் அது ஒரு மெயின் ரீசன். யாரு கொடுத்தீங்க? அபிஷேக் மட்டும்தான் கொடுத்தீங்க. 20 மேட்ச் விளையாடி 33 பாயிண்ட்டு, ஒரு 1.5 பாயிண்ட் தான் ஒவ்வொரு மேட்சுக்கும். இதே மாதிரி எல்லா ரைடரும் எடுத்த டிஃபெண்டர் எடுத்தால் எங்கே போயிருக்கும் ஸ்கோர்? அப்போ அவருக்கு மட்டும் அவ்வளோ சான்ஸ் கொடுத்தீங்க, கடைசியில் மட்டும் மேட்சில் உட்கார வச்சிட்டீங்க. பள்ளியத்துக்கு வேற ஆள் மாதிரி போடுறதுக்கு. ஈரானியன் பிளேயரை வந்து சொல்கிறாங்க அவர் 0.0 பாயிண்ட்னு. அவங்க சொன்னதை நான் சொன்னேன். ஆக்சுவலாக 5 பாயிண்ட் 4 பாயிண்ட் எடுத்தாங்க. இந்த ரெண்டு ஈரானியன் பிளேயர் ஃபசல் கூட, நபி பாக்ஸ் கூட, சியானா கூட விளையாண்டவங்க, சாதாரண பேர் இல்லை. ஜஃபர் தானிஷ் கலக்குறாரு மும்பை இந்தியன்ஸ், மும்பையில் சாரி you Mumbai cricket வருது பாருங்க, யூ மும்பையில் அவரும் யங் பிளேயர் தான். அவங்க they gave him chance. நம்ம நீங்கள் சான்ஸ் கொடுக்காம ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு கடைசியில் பிரச்சனை தலைக்கு மேலே வெள்ளம் பொம்பது நீ ஓடு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது தான். ஸோ உங்களை மாதிரி ஆடியன்ஸ் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் என்னோட அபிப்பிராயத்தை சொல்கிறது தான். I might be wrong, but நான் I stick to my opinion. Team game Puneri Paltan பாருங்க, யாருமே சிங்கிள் ஹேண்டில் எடுக்கல. ஆனால் எல்லாரும் கண்டினியூஸாக விளையாண்டாங்க. அஸ்லாம் இனாம்தார் ஆகட்டும், பங்கஜ் மொய்தே ஆகட்டும், த்ரூ அவுட் விளையாண்டாங்க. அண்ட் பவன் ஷெராவத் பாவம் அவர் அங்கே போய் மாட்டிக்கிட்டாரு. 1 கோடி ரூபாய் பாக்கி இருந்தது ஆப்ஷனில். ஏன் எடுத்துன்னு வந்தீங்க? பெரிய பிளேயர் எடுக்க வேண்டியதானே, பெரிய பெரிய பிளேயர் போக வேண்டியதானே, வந்தாங்களே. இப்போ கூட நடுவு கூட எடுத்துருக்கலாமே, ஹூடாலாம் இருந்தாரு அன்சோல்டில். You never tried. இருக்கிறத வச்சு பார்க்குறன்னு கடைசியில் ஃபேன்ஸ் நீங்களாம் டிசப்பாயிண்ட் ஆனது தான் முக்கியம். உங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். நான் sports should move on, game will move on. பாருங்கள், மற்ற பசங்களை அந்த பாட்னா பைரேட்ஸ் நீங்கள் மேட்ச் இருக்குது. நம்ம சுதாகர் கொண்டாடுறாங்க தமிழ்நாட்டிலேயே சுதாகரை, உங்களுக்கு தெரியும். சென்னையில் 4 மேட்ச் தோத்ததில் தான் பேக் ஃபுட்டில் போனது. அங்கேயானு நான் முதலே சொன்னேன், சென்னை 4 மேட்ச் இருக்கிற இடத்துல மாசான முத்து அல்லூர் சதீஷை விளையாட வைங்க. நம்ம க்ரௌடுக்கு முன்னாடி விளையாடும் போது தான் கான்ஃபிடென்ஸ் வரும் அவங்களுக்கு. சரி, நம்ம பசங்க விளையாட போகும்போது முத்து கண்ணன் முத்து வந்து கத்த சதீஷ் அஸ்வின் கத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி வரும். மெட்ராஸில் விளையாட நம்ம சென்னையில் விளையாடும்போது 4 மேட்ச் அவங்கள விளையாடி இருக்கணும். விளையாட வைக்கலையாங்க. அதே டீமை நீங்கள் கொண்டு போனீங்க பாதி பாதி எல்லாம். நம்ம மட்டும்தான் நாலு டீம் மேட்சும் தோத்துது ஹோம் லெக்கில். மற்ற டீம்லாம் ஒரு ஒரு மேட்சும் ஜெயிச்சுட்டு போனாங்க அவங்க. ஸோ கான்ஃபிடன்ஸை சுத்தமாக ஷேட்டர் பண்ணிட்டு இதுலேயும் நிறைய நேரம் சொன்னீங்க சார், சதீஷ் என்ன அவ்வளோ கீச்சிட்டார், அல்லூர் சதீஷ் மாசரமுத்து இப்படி சப்போர்ட் பண்ணுறேன். சான்ஸ் கொடுத்தா தானே ஜெய் பண்ண முடியும். ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துட்டு செஞ்சுரிலாம் அடிக்க முடியாது. க்ரீஸ் உள்ள இருந்தால் தான் ஸ்கோர் பண்ண முடியும். கையில் பால் இருந்தால் தான் விக்கெட் எடுக்க முடியும். பால் கொடுக்காம நீ போய் போலிங் போடணும்னா எங்கே போடுறது? அந்த மாதிரி தான் அது. சான்ஸ் கொடுக்கலன்னு எங்கே வரணும்? எனிவே ஆதங்கத்தை சொல்லிட்டேன். நாளைக்கு இருக்குல்ல மேட்ச் டபங் டெல்லி, அதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் நான். ஸ்டாட்ஸு நம்ம வேலையை செய்வோம், நம்ம கடமை, will do it. Statistics, புள்ளி விவரம், ப்ரிவ்யூ என்னென்ன நடக்குதுன்னு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ பாருங்கள். என்ன கமெண்ட் இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போயிடுச்சு. ரைட், அண்ட் பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.